அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஜாதக கட்டம். இப்போ வந்து ஒரு மனுஷன் வந்து ஒரு உலகத்துக்கு பிறக்கிறப்பே வந்து நம்மளுக்கு ஜாதகம் கட்டம்னு ஒன்று வந்துடுது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாகதோஷம், செவ்வாய் தோஷம், கால சர்ப்ப தோஷம், அப்புறம் நவகிரக தோஷம்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த ஆற்றல் வந்து எவ்வளோ உண்மை?
ஒரு தோஷமும் கிடையாது உனக்கு. நீ எதெல்லாம் தோஷம்னு நினச்சிக்கிறியோ அதெல்லாம் தோஷமாக போயிடும் உனக்கு. எந்த தோஷமும் எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டுனா எந்த தோஷமும் இருக்காது. கடவுள் தோஷத்தை மட்டும் நினைங்க. மற்றதெல்லாம் கற்பனையெல்லாம் சேர்த்து மனசுக்குள்ளே வச்சிங்கன்னா அதெல்லாம் ஒரு தொழில். சாஸ்திரம் பார்க்கறது, ஜோசியம் பார்க்கறது, ஜாதகம் பார்க்கறது, இதெல்லாம் ஒரு தொழில். அவங்க செய்து நிற்கிறாங்க. ஆனால் உனக்கு அவன் உன்னை தேடி வந்து நான் ஜாதகம் பார்க்குறேன் வான்னு உன் வீட்டு வாசப்படிக்கு வரல, நீ தான் அவனை தேடி போகிற. அவனை தேடி போகும்போது அது அவனுடைய தவறு இல்லை, உன்னுடைய தவறு தான். உன்னை நீ திருத்திக்கினீன்னா அவனுக்கு பொழப்பு இருக்காது. அப்போ உன்னை திருத்திக்கினீன்னா அந்த பயம் வராது. உன்னை திருத்திக்கினீன்னா ஒவ்வொரு காரியமும் நல்லதாகவே நடக்கும். ஆனால் நீ மனசுக்குள்ள ஜாதகத்தை நம்பிக்கின்னு ஜோசியத்தை நம்பிக்கின்னு இதெல்லாம் நம்பும்போது உனக்கு பல இன்னல்கள் வரதான் செய்யும். அந்த நம்பிக்கை இழந்துட்டு கடவுள் மேலே முழுமையாக நம்புங்க. அந்த நம்பிக்கை உங்களை காப்பாற்றும்.
இப்போ வந்து நம்ம பித்ரு தோஷம்னு சொல்கிறாங்க. நான் முன்னவர்களை பார்த்துறதில்ல. எங்கள் எங்கள் பாட்டன் முப்பாட்டன் எங்கள் அப்பா அவங்க செஞ்ச பிள்ளைன்னா எனக்கு என்னன்னு தெரியாது.
சரி
ஆனால் வந்து ஒவ்வொரு அமாவாசையும் வந்து தர்ப்பணம் கொடுக்க சொல்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு அமாவாசைன்னு சொல். ஆனால் உங்கள் பதிவில் நான் பார்த்துருக்கேன், நீங்கள் சொல்கிறீங்க பித்ரு சா சாபம் அப்படின்னு ஒன்று இல்லைன்னு சொல்கிறீங்க. ஏன்னா நம்ம தாயை தகப்பனை மதிச்சாலே அதே போதும், இருக்கிற வாழ்கிற வரைக்கும் அவங்க வச்சு காப்பாற்றுனா அது போதும், இறந்ததுக்கப்புறம் நம்ம செய்கிறது வந்து ஒரு புண்ணியம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
சரி.
ஆனால் சில பேர் சில பதிவு நான் பார்க்குறப்ப வந்து குறிப்பிட்ட ஒவ்வொரு அமாவாசையும் செய்ய முடியலக்கா மகாலய அமாவாசை, இப்போ க கடந்த அமாவாசையில் வந்து நம்ம வந்து மு நம்ம முன்னோர்களுக்கு இறந்தவங்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அது கொடுக்காம போனாக்கா பித்திர தோசை வரும்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ உண்மை?
மலேசியாவிலேருந்து தானே வந்துக்கிறீங்க நீங்கள்.
ஆமாம்,
நான் இங்கே வந்து ஒரு லெட்டர் போட்டால் உங்கள் வீட்டுக்கு வந்துடுமா?
போஸ்டில் வரும்,
அதான் இந்த மாதிரி மலேசியான்னு போட்டால் உங்களுக்கு வந்து சேருமா?
வராது. குறிப்பிட்ட அந்த அட்ரஸ் ஆ
அட்ரஸ் எல்லாம் வேணும். இப்போ பித்ரு உங்க எங்கே அட்ரஸ் கொடுத்துக்குறாங்க, யார்கிட்ட கொடுத்துக்குறாங்க?
நான் இந்த ஊரில் இருக்கிறேன், இந்த இடத்துல இருக்கிறேன், நான் ஒரு வருஷமாக சாப்பாடில் இருக்கிறேன், மாலி அமாவாசைக்கு மட்டும் எனக்கு சோறு போடுங்கன்னு கேட்டுன்னுக்குறாங்களா? பல வீடியோக்களில் சொ சொல்லியிருக்கிற செத்தா பதினாறு நாள் அந்த ஆன்மாவாகப்பட்டது உடல் இல்லாத தவிக்கும். அந்த பதினாறாவது நாள் ஒரு உடலை எடுத்துக்கும், அது தனித்து இயங்க முடியாது. உடல் இல்லாத உயிர் வாழாது, உயிர் இல்லாத உடல் வாழாது. அப்போ அதை எடுத்துக்கும். எங்கேருந்து பித்ரு வரும்? இது தொழிலுக்காக பிழப்புக்காக எழுதி வச்ச விஷயம். ஆனால் அதை மனுஷன் பயத்தால் எடுத்துக்கும் திரியிறான். இப்போ நான் வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா என்னை வளர்த்த அம்மா எல்லாரும் இறந்துட்டாங்கன்னா யாருக்கும் பித்ரு தோஷம்லாம் பண்ணுறதில்லை. எனக்கும் எந்த பித்ருவும் இல்லை. இப்போ நல்லா இருக்கிறேன் நான். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பண்ணியிருந்தேன்னா அது கெட்டு போயிருப்பேன் பொழுது. பண்ணாதால நான் நல்லா இருக்கிறேன். ஏன்னா இது வந்து சில சமுதாயங்கள் வாழறதுக்காக அவங்களுக்கு தொழிலுக்காக வகுத்து வச்சுக்கினது. அதை இந்த பாமரை மக்கள் ஏமாந்து போய் பயத்தில் விழத்தால வர விளைவுகள் அது. எந்த தோஷமும் உன் நீ செய்த பாவ புண்ணிய தோஷத்தை விட உன் தாய் தகப்பன் செய்த பாவ புண்ணிய தோஷத்தை விட வேற தோஷம், செத்தவன் தோஷம் எவன் தோஷமும் இங்கே வராது, எவன் தோஷமும் இங்கே பாதிக்காது. இதெல்லாம் வந்து ஒரு ஏமாளித்தனம், அறியாமை. நான் சம்பாதிக்கிறேன், நான் வாழறேன், என் தாய் உயிராக இருக்கிறான், என் தகப்பன் உயிராக இருக்கிறான், என் தாத்தா உயிராகிறான், என் பாட்டி உயிராகிறான், என்னால் முடிஞ்சதெல்லாம் நான் வாங்கி தரேன், வாங்கி கொடு. ஆனால் செத்துட்ட பிறகு செவுத்துல வச்சு அழுவாது. அந்த செவுத்துல வச்சு அழுவதால் செத்தவன் சாப்பிட போகிறதில்ல. பித்ரு தோஷத்துக்கு மாலி அமாவாசைக்கு சாப்பாடு போடுறேன், அமாவாசைக்கு போனவங்கெல்லாம் வந்து சாப்பிட்டாங்கன்னா மறு அமாவாசையை கும்பிட மாட்டேன். நானே ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டு வந்து சா வடை பாயசம் செய்து போட்டால் அந்தாள் வந்து சுண்ணுட்டு போட்டான், எனக்கே இல்லை நீட்டுவேன். அதனால் இது எதுக்காக செய்யப்படுறதுன்னு தெரிஞ்சுக்கணுமே தவிர இதெல்லாம் செய்யறது சரின்னு சொல்ல மாட்டேன் நான். இது எதுக்காக செய்யப்படுது? இப்போ உங்கள் தாத்தா உனக்கு தெரியாது, உங்கள் ஆயா உனக்கு தெரியாது. அப்போ உங்கள் வீட்டில் உங்கள் தாத்தாக்கும் உங்கள் ஆயாக்கும் ஒரு தவசம் பண்ணுறாங்க. தவசம் பண்ணும்போது அப்போ இது யாருமா, இது யாருக்கு என்ன பண்ணுறீங்க? அம்மா சொல்கிறாங்க இதுதான்டா உங்கள் தாத்தா, அப்பா சொல்கிறாரு இதுதான்டா உங்கள் பாட்டி. இது தெரிஞ்சுக்கிறதுக்காக செய்யப்படுற விஷயமே தவிர செத்தவனுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த வம்சாவழியில் வந்தவங்க மூதோதயங்களை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக செய்யப்படுற பென்ஷன் இது. ஆனால் செத்தவன் சாபமோ செத்தவன் உனக்கு மோ மோட்சமோ எதுவுமே கொடுக்க முடியாது. ஏன்னா அவன் செத்த உடனே பிறந்து வளர்ந்துட்டான். அவனுக்கு நீ கொடுக்குற சாப்பாடு நான் போஸ்டரில் போகுமா? இது அறியாமை இல்லையா? காக்காக்கு எத்தனை போய் சோறு வைக்கிற ரெண்டு புலி வந்தா வைப்பியா? எங்கள் தாத்தா வர்றாரு, எங்கள் ஆயா வர்றாருன்ட்டு. எதால உனக்கு பாதிப்பு இல்லையோ அதை உனக்கு செய்துக்கிற. எதால நீ ஒரு நாளை வகுத்து அதுக்கு நல்லதெல்லாம் செய்து நம்ம சாப்பிடலாம்னு நினைக்கிற, அது யார் பேரையாவது வச்சு செய்து சாப்பிட்டுன்னுக்கிற. ஆனால் அது அவங்களுக்கு ஒரு பயனும் இல்லை, உனக்கு தான் அந்த பயன்.
இன்னொரு கடைசி ஒரு கேள்வி, புண்ணியஸ்தான இடத்துக்கு போகிறோம். இப்போ புண்ணியஸ்தான இடத்துக்கு கா புண்ணியஸ்தானம் வந்து சொல்கிறாங்க கேதார்நாத், முக்திநாத்.
ஆ? அது என்ன புண்ணியஸ்தானம்?
சில நண்பர்கள் வந்து இந்த மாரி ஆலயத்துக்கு போயிருக்காங்க.
ஆ
அவங்க சொன்னாங்க என்கிட்ட, இதில் வந்து புண்ணியம் பண்ணவங்கலாம் வந்து அங்கே போய் பாதம் வைக்க முடியும், கைலாசத்துக்கு காலை வைக்க முடியும்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ
இப்போ நான் போவதுனால நான் பாவப்பட்ட உடம்பா?
அப்படி எல்லாம் ஒன்றும் கிடையாது. போய் தப்பிச்சு வந்தீங்கன்னா வீடு வந்து சேருவ, தப்பிக்காத அங்கேயே போனீங்கன்னா சொர்க்கத்துக்கு போவ, அவ்வளோதான் வித்தியாசம். போய் எத்தனை பேர் போயிட்டான்? போன ட்ரிப்பு போனால் லட்சக்கணக்கில் போய் மழையில் மாட்டிக்கினான். இப்போ தெரியுமா, வெள்ளத்தில் லட்சன்னு போயிட்டான். அப்போல்லாம் பாவம் பண்ணுவோன்னா புண்ணியம் பண்ணுவோன்னா? இது மக்களுடைய மனசை ஏமாத்துற விஷயம். இது ஒரு இடம் போய் பார்க்கறதுக்கு வசதி தான் வேணும். இதில் பாவ புண்ணியம் வராதுங்க. துட்டு இருந்ததுன்னா எங்கே ஒன்றா கேதார்நாத்து போகலாம், முக்தி நாத்து போகலாம், எல்லா நாத்துக்கும் போகலாம். ஆனால் துட்டு இல்லைன்னா நீ பக்கத்து வீட்டுக்கு கூட போக முடியாது. அதனால் பணம் தான் முக்கியம். இப்போ மலேசியாவிலேருந்து இங்கே வந்துக்கிறேன்னா பணம் இல்லை, மலேசியாவிலேருந்து ஃப்ளைட்டு ஒன்று சும்மா ஏற்றின்னு போவேன்னா பணம் தான் வேணும். இங்கே புண்ணியம் பாவம் எல்லாம் கிடையாது. எங்கே ஒன்றாலும் எங்கே ஒன்றாலும் யார் ஒன்றாலும் போகலாம். இப்போ மிலிட்ரிக்காரன் ஊர்பட்ட மிலிட்ரிக்காரன் இமயமலையில் இருக்கிறான், அவன்லாம் புண்ணியம் பண்ணவனா? பனியில் மாட்டிக்கின்னு செத்து போகிறான், அவன்லாம் பாவம் பண்ணவனா? இந்த போய்கினே இருக்கிறான், கங்கையிலேருந்து ஒரு மலை சரி ஊந்து வண்டியோட போய் கங்கையில் ஊந்து போகுது, காப்பாற்ற முடியாது போகுது. அப்போ அவன் என்ன பாவம் பண்ணுவனா புண்ணியம் பண்ணுவனா? அதனால இந்த மாதிரி கற்பனை வாழ்வு வாழாதீங்க, நிஜ வாழ்வு வாழுங்க. நீங்க இருக்கிறது நிஜம், கடவுள் இருக்கிறது நிஜம், இது ரெண்டு தான் நிஜம், மீதி எல்லாம் கற்பனை தான். அந்த கற்பனையை தூக்கி போட்டுட்டு நிஜத்துல வாழ கத்துக்குங்க.
ஆனா இது எப்படி ஐயா, ஒரு அப்பா அம்மா சொத்து சுகத்தை கூட வந்து பெத்தவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பிள்ளைங்க வாங்கினாலும் பெத்தவங்களுக்கு சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனா ஐயா வந்து அவர் பார்த்து நான் பார்த்ததெல்லாம் நீ பாருடான்னு சொல்லிட்டு பெரிய விஷயம் ஐயா இது. கடவுளை காமிச்சிருக்கிறாருல்ல, கடவுளை காமிக்கிறாரு, உள்ள இருக்கிற ஒளியை காமிக்கிறாரு, என்னென்ன அற்புதங்கள் இதெல்லாம் வந்து பெரிய பெரிய விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம எல்லாருமே யாரெல்லாம் உபதேசம் வாங்கியிருக்கிறோமோ அவங்க எல்லாருமே ஐயாவுக்கு கடங்காரங்க தான். அந்த கடத்தை தீக்கணும்னா நன்றி, நன்றியோட இருக்கணும், அவ்வளோதான்.
நன்றி வேணும், நன்றி வேணும், நன்றி வேணும், வைராகியம் வேணும், ஒழுக்கம் வேணும்.
இதான் ஐயா ஒழுக்கம்.
ஒழுக்கம் தவறுனா மற்ற எல்லாமே தவறிடும்.
ஆமா ஐயா,
எல்லாத்துக்கும் அடிப்படை ஒழுக்கம். அவர் இதை தான் சொன்னார், இப்படி தான் இருக்க சொன்னாருன்னு நாம் அதுக்காக என்ன விலை கொடுக்க தயாராக இருந்தால் குருநாதர் நம்ம கூடவே இருந்து நம்மளை கண்டிப்பாக வழி நடத்துவார். எந்த கவலையும் வேணாம். ஆனால் ஒழுக்கம் தவறுனால் மற்ற எல்லாமே சீட்டு கட்டு மாதிரி தவறி வந்துடும்.
தவறிடும், முடியாது.
அதை காப்பாற்றவே முடியாது. அடிப்படை ஒழுக்கம் கண்டிப்பாக.
இதான் ஐயா திருக்குறள் கூட இருக்கே, ஒழுக்கம் விழுப்பன் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
அதனால தான் பாடத்துலேருந்து முதல்ல இதெல்லாம் எடுத்துனே இருக்கிறாங்க.
ஒழுக்கம்.
ஏன்னா உலகம் கெடணும்னு முடிவாகி போச்சு.
ம்
ஔவையார் சொன்னதெல்லாம் கேட்டால் உலகம் உருப்பட்டுருமே. என்ன சாமி? ஏன்னா நம்ம படிக்கும்போது அதெல்லாம் இருந்தது, இப்போ அதெல்லாம் இல்லை. அதனால தான் இன்றைக்கி வர கூட்டம் தைரியம்னா என்ன தெரியல.
தெரியல.
ஒரு பிரச்சனைன்னு ஃபேஸ் பண்ண வந்துச்சுன்னா உடனே சூசைட் பண்ணிக்கிறான். படிக்கிற பசங்களுக்கு என்னத்துக்கு சூசைடு? நீனா யாரையா போய் காப்பாற்ற போறியா? செய்கிற வேலை ஒரே வேலை, படிக்கிற வேலை. அதுலேயும் உன் மனசு உடஞ்சி போகிற அளவுக்கு என்ன படிக்க போகிற?
பாஸ் ஆகுனா போதும் பெற்றவங்க சொல்லுவாங்க. என்ன பண்ணுற போகிற? அப்போது ஒரு சோதனை வந்தால் அதை தாண்டி போகிறதுக்கு இன்னைக்கு படிப்பு இல்லை. ஆனால் அன்னைக்கு இருந்தது, வறுமை இருந்தது. அவன் வறுமையிலே வந்ததுனால எது வந்தாலும் நான் பார்க்காததான் தாண்டி போயிட்டாங்க. படிப்பில் ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்தாங்க. வாழ்க்கைன்னா இதுதான்பா, இதெல்லாம் தாண்டி தான் வாழ்ந்தாகணும்னு இயற்கையை நேச்சரை நம்ம கற்றுக் கொடுத்தாங்க. அதனால் ஒரு துன்பம் வரும்போது இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நான் பார்த்தா வந்திருக்கிறேன், அப்போ நான் என்னாலும் இதெல்லாம் தாண்டி போக முடியும்னு அவங்க படிப்பில் தான் கொண்டு வர முடியும்.
ஆமாம்.
ஒரு கல்வியை, ஒரு ஞானத்தை, ஒரு வைராக்கியத்தை மனசில் பதிய வைக்கணும்னா கல்வியை தவிர வேறு சிறந்த சாதனமே இல்லை.
இல்லை
இங்கே நாம் என்ன சொல்லி கொடுத்துக்கிறோம்? மூட நம்பிக்கையாக சொல்லி கொடுத்துக்கிறோம் இல்லையே.
இல்லை.
நாம் சொல்லி கொடுக்கக்கூடிய எல்லா விஷயமும் மனுஷன் வாழ்க்கை இருக்கு, நீ தைரியமாக வாழ்ப்பா, எதுக்குமே கலங்காத, விதி பேரை சொல்லி நீ வாடாத, எது வந்தாலும் உன்னால் முடியும், உன்னால் மட்டும்தான் முடியும்னு இங்கே சொல்கிறதுக்கு காரணம் என்ன? எது வந்தாலும் தளர்ந்தே போகக்கூடாது, தைரியத்தை ஊட்டுறோம். அப்படி கல்வின்றது பசங்களுக்கு தைரியத்தை ஊட்டணும். அப்படி ஊட்டினா யாரும் எந்த பசங்களும் சூசைட் பண்ணிக்கவே மாட்டாங்கம்மா. இது இல்லைன்னா இன்னொரு படிப்பு இருக்குதுன்னு போயினே இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, இதை விட்டா என் வாழ்க்கையே இல்லைன்ற அளவுக்கு பசங்க கிட்ட ப்ரெஷரை கொடுத்துட்டாங்க. ஆப்ஷன் கொடுக்கல. ஆப்ஷன் வேணும்.
ஆமாம்.
இது இல்லைன்னா என்னால் வேற ஒரு வகையில் சாதிக்க முடியும்னு இருக்கு. தன்னோட திறமை என்னன்றதை அவனுக்கு வெளிக்காட்டுறதுக்கு கல்வி வேணும். அதுக்கு மட்டும்தான் கல்வி வேணுமே தவிர மனப்பாடம் பண்ணி பதிலுக்கு பதில் ஒப்பிச்சின்னு முதல் மார்க் வாங்கிறதுக்கு இங்கே படிப்பு தேவையில்லை. அந்த முதல் மார்க்கை வாங்கின எவனோ வாழ்க்கையில் உருப்பட்டதும் இல்லை. திருக்குறளை அப்படியே ஒப்பிக்கிறான் மனப்பாடமா, ஒரு வரி பேசாமல் சொல்கிறான். ஆனால் இவன் சொல்லிட்டானே, அவனோட பின்னால காலம் எப்படி இருக்கும்னா திருக்குறளுக்கும் அவன் சொன்னதுக்கும் அவன் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். அப்படி ஒப்பிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஒரு பத்து குறளை கரெக்டாக எடுத்து வச்சுக்கின்னு அந்த வாழ்க்கையில் பயன்படுத்தினா அந்த மொத்த திருக்குறளும் படிச்சதுக்கு சமமாயிடும். சரிங்களா? பொருள் உணர்ந்து படி. நீ எதை படித்தாலும் பொருள் உணர்ந்து படிக்கணுன்றனால்தான் எதை படித்தாலும் திருமந்திரம் எதுக்கு திரு வச்சாங்க? திருக்குறள் ஏன் குறள் சொல்லிட்டு போயிடலாமே. எல்லாத்துக்கும் முன்னாடி திரு வச்சாங்க. திருமந்திரம், திருவாசகம், திருக்குறள்னு எல்லாத்துக்கும் முன்னாடி திரு போட்டதுக்கு காரணம் என்னன்னா, இந்த திருவோட பொருள் உணர்ந்து நீ படிடா. இந்த பொருள் உணர்ந்து ஒரு பத்து பாட்டை எடுத்துக்கோ, இல்லையா ஏதாவது ஒரு பாட்டை மட்டும் எடுத்துக்கோ, அதை பொருள் உணர்ந்து படித்தா அந்த படிப்பு உனக்கு உதவும். பொருள் உணர்ந்தாம நீ படித்தா வாந்தி எடுத்த மாதிரி தான். அதனால் நயா பைசா நம்மளே திரும்பி பார்ப்போமா, வயிறு முட்டை சாப்பிட்டோம், நாம தான் ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்டோம், வாந்தி எடுத்துட்டேன், ஆஹா எவ்வளோ அழகாக வாந்தி எடுத்துட்டேன் பார்க்க முடியுமா? மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற கல்வியும் வாந்தி எடுக்கிற கதை தான். அதை ரசிக்கிற மாதிரி அந்த வாழ்க்கை இருக்காது. அவனுக்கு தைரியத்தை கொடுக்கணும், தன்னம்பிக்கையை கொடுக்கணும், என்னால் வாழ முடியும்னு அந்த கல்வி சொல்லணும். அவன் பத்தாவது படிச்சா கூட ஊர் போட்டுருவான். இந்த தைரியம் இல்லாமல் அவன் எத்தனை டிகிரி அடித்தாலும் ஒரு நாள் முடிஞ்சிடும் கதை. சோதனையை பேஸ் பண்ணுறது தான் கல்வி வேணும்.
கல்வியில தான் சரி பண்ணுமா இந்த கலையா? அடுத்த தலைமுறைக்கு வரும் வரும். ஏன்னா இந்த கலையே எது இன்னைக்கு நேற்று உருவான கலை இல்லை. இது மனுஷன் பக்குவம் இல்லாத காலத்திலேயே மகன்கள் ஞானிகள் வாழ்ந்துருக்கிறாங்க. அப்போ இது காலம் கடந்தும் நிற்கும். ஏன்னா இதில் சக்கு சத்தியம் இருக்கிற எல்லாமே எதையுமே அழிக்க முடியாமல் அது எல்லாத்தையும் தாண்டி வரும். அன்னைக்கு டைனோசர் இருந்தது, இன்னைக்கு இருக்குதா? அன்னைக்கு பெரிய யானைகள்லாம் இருந்தது, இன்னைக்கு இருக்குதா? ஏன் அதெல்லாம் இல்லை? ஏன் உலகம் நான் அழிஞ்சா போச்சு? நீ நானும் இருக்கும்போது அதுவும் ஒரு இடத்துல இருந்திருக்கலாமே. காலத்தை தாண்டி காலத்தை எதிர்கொண்டு காலமாக இருக்கக்கூடிய சக்தி எது இருக்குன்னா உண்மைக்கு மட்டுமே இருக்கும், சத்தியத்துக்கு மட்டுமே இருக்கும். வேற எதுவுமே நிற்காது. உண்மை எப்பவுமே நிற்கும். காலம் கடந்து இந்த கலை நிற்கும். ஐயா நிற்பார், நாமளும் நிற்போம்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.